இன்னிக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான மாத ராசி பல்லனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம் மாத ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன மாதத்துடைய ராசி பலன் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுற தெரிஞ்சுக்கோங்க ஏழாவது மாதமான ஜூலை மாதத்துடைய ராசி பல்லனை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஸோ எந்த ராசிக்கு பார்க்க போகிறோம்னா கன்னி ராசிக்கு பார்க்க போகிறோம் கன்னி ராசிக்காரங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஏழாவது மாதம் கிரகநிலைகளால் என்ன நடக்குங்கிற விவரங்களை தெரிஞ்சுக்கோங்க சோ ஜூலை மாதங்கிறது ஏழாவதாக வரக்கூடிய ஆங்கில மாதம் இந்த மாதத்துடைய ஸ்பெஷலே நிறைய கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான் கிரகநிலைகளால் நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு சொல்ல நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அந்த மாற்றங்கள் நமக்கு சாதகமாக இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற விவரங்களை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன் கன்னி ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கோங்க ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான் நாம் நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை நவக்கிரகங்கள் எப்படி நமக்கு அமைந்திருக்குதோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன் கிடைக்கும் நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும் நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும் ஸோ கிரகங்கள் எப்படி இருக்குமோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நாம் தெரிந்து கொள்ளணும் ஸோ நவக்கிரகங்கள் இப்படி தான் இருக்கிறது நல்லதுங்கிறது ஆல்ரெடி ஜோதிடர்கள் வந்து சொல்லியிருக்காங்க அவங்க சொன்னதுக்கேற்ப கேட்பதா உங்களுக்கு நான் என்னங்கிறதையெல்லாம் விவரமாக சொல்ல போகிறேன் ஆரம்பத்தில் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கக்கூடிய பலருக்கும் இப்போ ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்குன்னா அதற்கு காரணம் அபிக்யா சிறுவர் தான் அபிக்யா சிறுவர் கணிக்கக்கூடிய எல்லா கணிப்புகளும் நடக்கிறதுனால இப்போ எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்துருச்சு அந்த நம்பிக்கைக்கேற்ப தான் இந்த வீடியோவில் ஜூலை மாத ராசி பலனை கண்ணீர் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன் ஸோ ஜூலை மாதம் உங்களோட ராசிக்கு எப்படி பலன் கிடைக்கும் அதுக்கு நீங்கள் என்ன மாதிரியெல்லாம் நடந்துக்கணும் பரிகாரம் செய்கிறதா இருந்தால் என்ன செய்யணும் அதிர்ஷ்ட நாட்கள் என்ன சந்திராஷ்டம நாட்கள் என்ன இந்த மாதிரி முழுமையான பல பலன்களை உங்களுக்கு சொல்ல போகிறேன் எல்லா பலன்களையும் தெளிவாக இந்த வீடியோவில் கண்ணீர் ராசிக்காரங்க தெரிஞ்சுக்கோங்க அதுக்கெல்லாம் முன்னாடி உங்களுக்கு கிரகநிலை அப்புறம் கிரக மாற்றம் என்னென்னங்கிற விவரங்களை ஷேர் பண்ணுறேன் அதை முதல்ல கண்ணீர் ராசிக்காரங்க தெரிஞ்சுக்கோங்க அதுக்கப்புறம் மற்றத இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக வந்து பார்க்கலாம் ஸோ கன்னிராசிக்காரங்க உத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதம் அஸ்தம் சித்திரம் ஒன்று ரெண்டு பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும் ஸோ ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃபஸ்ட்டு கிரகநிலை உங்களுக்கு என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன் கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற விவரத்தை தெரிஞ்சுக்குங்க அவங்களுடைய பாக்கிஸ்தானத்தில் சுக்ரன் தொழில் ஸ்தானத்தில் சூரியன் குரு லாபஸ்தானத்தில் புதன் ஐன சைன போகஸ்தானத்தில் செவ்வாய் கேது ரணருண ரேகஸ்தானத்தில் சனி ராகு இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு இந்த மாதிரி தான் ஜூலை மாதம் ஆக்சுவலி கிரகநிலைகள் உங்களுக்கு வள வரப்போகுது இதில் கிரக மாற்றங்களும் இருக்கு என்னென்னக்கு கிரக மாற்றங்கள் அப்படிங்கிற விவரங்களையும் சொல்கிறேன் என்னென்னக்கு கிரக மாற்றங்கள் அப்படிங்கிற விவரங்களையும் தெரிஞ்சுக்கோங்க ஜூலையுடைய ரெண்டாம் தேதி அன்னைக்கு ரணருண ரேகஸ்தானத்தில் சனி பஹரமானது ஆரம்பிக்குது அதை தொடர்ந்து ஜூலையுடைய மூன்றாம் தேதி அன்னைக்கு லாபஸ்தானத்தில் புதன் பஹரமானது ஆரம்பிக்குது அதுக்கப்புறமா ஜூலையுடைய பதினேழாம் தேதி அன்னைக்கு தொழில் ஸ்தானத்தில் இருந்து சூரியன் லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு அதே பதினேழாம் தேதி அன்றைக்கி புதன் பகவான் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் லாபஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு அதுக்கப்புறம் ஜூலையுடைய இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு பாக்கிஸ்தானத்தில் இருந்த சுக்கரன் தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு அப்புறம் ஜூலையுடைய இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு ஐனசைன போகஸ்தானத்திலருந்து செவ்வாய் ராசிக்கு மாறுறாரு இந்த மாதிரி முக்கிய கிரக மாற்றங்கள் இருக்குது இதில் சனியும் புதனும் பக்ரம் ஆரம்பிக்க போகிறாங்க இந்த பக்ரம் கிரகங்கள் வளபரக்கூடிய அடிப்படையில் உங்கள் ராசிக்கு என்ன பலனை பெறுவீங்களோ அதை நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன் ஸோ என்ன பலன் பெறுவீங்க அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுங்க ஆக்சுவலி உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் ராசிநாதனுடைய சஞ்சாரம் லாபம் மற்றும் தொழில் ஸ்தானத்தில் அமைந்திருக்கு இதன் காரணமாக எந்த பிரச்சனையும் சந்தித்து முறியடிக்கக்கூடிய வல்லமையை நீங்கள் உங்கள் லைஃப்பில் பெற போகிறீங்க ஆக்சுவலி உங்களுக்கு இருந்த காரிய தடைகள்லாம் நீங்கி அனுகூலமானது இந்த மாதம் பிறக்கும் மற்றவர்கள் வகையில் மதிப்பு மரியாதை வந்து சுமாராக இருக்கும் அதனால் யார்கிட்டையும் நீங்கள் போய் கை நீட்டி இருக்க வேண்டாம் வீண் மாதங்களை மற்றவர்கிட்ட தவிர்த்திருங்க குடும்பத்தினுடைய தேவைகள் நீங்கள் பூர்த்தி செய்கிற மாதிரி பண வரவு உங்களுக்கு உண்டு புதிதாக வீடு வாங்க வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்கான வாய்ப்பு உண்டு ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவாகவும் இருக்கும் நெகட்டிவாகவும் இருக்கும் ஸோ கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்புறம் குழந்த பாக்கியம் இல்லாமல் உங்களுக்கு குழந்த பாக்கியமானது கிடைக்கும் கணவன் மனைவியிடையே அன்பு நீடிக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லப்படுது இருந்தாலும் சிற்சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும் எனவே இந்த பிரச்சனைகள் வரும்போது நீங்க என்ன பண்ணுனா ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போக வேண்டும் உங்களோட உறவு இன்னும் வந்து ஸ்ட்ராங்காகும் அதுக்கப்புறம் தொழில் நிமித்தமாக நீங்க கொஞ்ச நாள் குடும்பத்தை விட்டு பெரிய நேரிடலாம் அப்புறம் தூரத்தில் இருக்கக்கூடிய உறவினர்கள் வகையில் உங்களுக்கு நன்மையானது ஏற்படும் சொந்த தொழில் புரியக்கூடிய உங்களுக்கு சிறிது சிரத்தை எடுத்து உழைக்க வேண்டியது இருக்குது அப்படி உழைச்சிங்கன்னா தான் நீங்கள் கண்டிப்பாக வெற்றியானது பெற முடியும் ஸோ இல்லைன்னா வெற்றி பெறுவது கொஞ்சம் கஷ்டம் அதே சமயம் உழைப்புக்கேற்ற லாபம் கிடைக்கும் அதனால் உழைக்கிறதுக்கு தயங்கக்கூடாது இது வந்து ஒரு வேதமாக உங்களுக்கு இந்த மாதம் சொல்லப்பட்டிருக்கு அதுக்கப்புறமா நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வேலை இந்த மாதம் அதிகரிக்கும் ஆனாலும் வருமானத்தில் எந்த குறையும் இருக்காது உடன் பணிபுரியவர்களோடு அனுசரணையோடு நடந்து கொள்ளும் அப்போ தான் நீங்கள் நினைத்த மாதிரி உத்தியோகத்தில் நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும் இல்லைன்னா நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்காது இது ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க அதுக்கப்புறம் கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் முயற்சிகள் பேரில் நிறைய நீங்கள் செய்யும்போது புதிய ஒப்பந்தங்கள்லாம் வந்து கையெழுத்தாகும் ஆனால் பொருளாதார ரீதியாக சிறப்பாக இருக்கும் ஸோ முயற்சியின் பேரில் புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகிறத நிறைய நீங்கள் வந்து இந்த மாதம் பண்ணுங்க அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பண விஷயம் திருப்திகரமாக இருக்கும் ஆனால் எதிர்பார்த்த பதவி கிடைப்பதில் வாக்குவாதம் ஏற்படலாம் ஸோ வாக்குவாதம் ஏற்படாமல் இருக்க பார்த்துக்குங்க பெண்கள் நீங்க குடும்ப ஒற்றுமைக்காக நிறைய விட்டு கொடுத்து போக வேண்டியது இருக்கு அப்படி இருந்தாதான் நல்லது மாணவர்கள் கூட படிப்பில் தீவிர அக்கறை எடுக்க வேண்டும் எடுத்தீங்கன்னா நல்ல மதிப்பெண் பெற முடியும் இல்லைனா உங்களுக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி மதிப்பெண் கிடைப்பது கடினம்தான் ஸோ இந்த மாதிரி தான் ஆசிக்கு ஏற்றமாக பலன்கள் இருக்கும் ஸோ இப்போ நான் சொன்னல இந்த தாள்களை தெரிஞ்சிருப்பீங்க இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு சில டிப்ஸ் இருக்குது அதையும் சொல்கிறேன் தெரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு ஒத்தனை ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு உங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் இருந்த இறுக்கமான சூழ்நிலை நீங்கோ குடும்ப உறுப்பினர்கள் மூலம் வருமானம் வரும் சொன்ன சொல்ல எப்பேற்பட்டாவது காப்பாற்றிருப்பீங்க ஒரு சில பணி காரணமாக வீட்டை விட்டு வெளியே தங்க நேரலாம் கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கோ வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவதன் மூலம் விருந்தினர் வருகையால் செலவு உண்டாகும் இந்த செலவை மட்டும் குறைத்துக்க பாருங்கள் அப்புறம் அஸ்தமில் பிறந்த கண்ணிராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு உங்களுக்கு இந்த மாதம் திடீர் கோபங்கள் உண்டாகலாம் நிதானமாக இருப்பது நல்லது புத்திசாதிரித்தால் எதையே சமாளிக்கணும் எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாமல் உடனே முடிவு காண்பது நல்லது தெளிவான சிந்தனை தோன்றும் எந்த காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி ஆலோசனை செய்து அதில் ஈடுபட்டிங்கன்னா வெற்றி காண முடியும் ஸோ அந்த மாதிரி செயல்பட பாருங்கள் அப்புறம் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு உங்களுக்கு இந்த மாதம் சாமர்த்தியமாக உங்களுடைய செயல் கண்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படுவாங்க முக்கிய நபர்கள் அந்தஸ்தில் உயர்ந்தவர்களுடைய நட்பு கிடைக்கும் அதனால் கௌரவம் அதிகரிக்கும் புதிய தொடர்புகள் மகிழ்ச்சி தரும் தொழில் வியாபார தொடர்பாக புதிய நபர்களுடைய அறிமுகம் உண்டாகும் அதனால் நன்மை உங்களுக்கு உண்டாகும் ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கு இப்படி தான் இருக்கும் இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க உங்களுக்கு பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா இந்த மாதம் புதன்கிழமை அன்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோவிலுக்கு சென்று ஐயப்பனை சும்மா வணங்கி வந்தீங்கன்னாவே கிரகதோஷங்களால் உங்களுக்கு எல்லா ப்ராப்ளமும் நீங்கி நன்மை கிடைக்கும் அப்புறம் சந்திராஷ்டம தினம் இந்த மாதம் ஜூலை பதினெட்டு 19 அதிர்ஷ்ட தினம் இந்த மாதம் ஜூலை ஏழு எட்டு ஸோ இந்த மாத கிரகங்களுடைய நிலையை வைத்து உங்களோட ராசிக்கு இந்த மாதிரி தான் பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் தெரிஞ்சிருப்பீங்க ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க நீங்கள் இதை பார்த்து பலன் போல போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக ஆசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தோள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையிட்டோம் இதே போல் புதிய தாள்களை நம்ம சேனலில் தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள் அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம் ஸோ மறக்காமல் பண்ணுங்கள் நெக்ஸ்ட்டு வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி